இவர்களுடைய பேரெல்லாம் பார்த்தோம்னா என் அப்படிங்கிற ஆங்கில எழுத்துல வரும், இல்லைன்னா ஒய், இப்போ யுவராஜ், யுவவர்ணா, யுவலக்ஷ்மி, இந்த மாதிரியான பேர்கள்லாம் இந்த விருச்சிக ராசியில் தான் அதிகம் இடம் பெறக்கூடியதாக வருகிறது. இவர்கள் அதிகப்படியான சோதனைகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. பல கடினங்களை சந்தித்தாலும் ஒரு வெறியுடன், ஒரு விடாமுயற்சியுடன் எந்த ஒரு இடத்துக்கு வர வேண்டுமோ கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த இடத்துக்கு வந்து விடுவார்கள். அது வந்த பிறகுதான் இவர்கள் இவ்வளவு பெரிய பராக்கிரமசாலிகள் அப்படிங்கிறது இவர்களுடைய எதிரிகளுக்கும் தெரிய வரும். இவங்களுடைய ரொம்ப உணர்வுகளை டிஸ்டர்ப் பண்ணினாலோ, இல்லைன்னா இவர்களை நன்றாக உபயோகித்து விட்டு தூக்கி போட்டாலோ, இவர்களால் வெளியில சொல்ல முடியாத ஒரு மன பயம், ஒரு மன தோல்வி அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இந்த இடத்தில்தான் நல்லா இருக்கக்கூடிய ஒரு விருச்சிக ராசிக்காரரை மற்றவர் எதிராளியாக மாத்துகிறார். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு 8வது ராசியாக வரக்கூடியது. பெரும்பாலும் ஒரு நபர் விருச்சிக ராசிங்கிறத நம்ம ரொம்பவும் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இவர்களுடைய பேரெல்லாம் பார்த்தோம்னா என் அப்படிங்கிற ஆங்கில எழுத்துல வரும், இல்லைன்னா ஒய், இப்போ யுவராஜ், யுவவர்ணா, யுவலக்ஷ்மி, இந்த மாதிரியான பேர்கள்லாம் இந்த விருச்சிக ராசியில் தான் அதிகம் இடம் பெறக்கூடியதாக வருகிறது. அதிகப்படியான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்தித்து பிறகு வாழ்நாளில் தெளிவடையக்கூடிய அமைப்புங்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு ஏற்படுது. இது ஏன் அப்படின்னா, இவங்க ராசியாதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்பது இவர்களுக்கு 3ஆம் வீட்டில் உச்சம். அந்த 3ஆம் வீடு அப்படிங்கிறது சனியோடைய வீடு. அப்போ சுபாவத்தில் கிடைக்க வேண்டிய விஷயங்களை கிடைக்க வேண்டிய வயதில் கிடைக்காமல் தாமதப்படுத்துவது, ஒரு டிலே அப்படிங்கிறதை இந்த சேட்டான்கிற பிளானட் இவங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாரும் விருச்சிக ராசியை பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ ராசியில் சந்திரன் நீசம், அதனால் இவர்கள் ரொம்பவும் குழம்பிக் கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் அது கிடையாது. இப்போ இங்கு சந்திரன் என்பவர் இவர்களுக்கு பாதகாதிபதியாக வருகிறது. அப்போ ஒரு இவங்களுக்கு சந்திரன்கிறது ஒரு கெட்ட கிரகம்னு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற அமைப்பில் வருவதனால் இங்கு பாதகாதிபதி தான் வந்து கெடுகிறது. அப்போ அதை வந்து நாம் நெகட்டிவாக ஒரு அவயோகமாக எடுக்க முடியாது. இப்போ மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திரன் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு அந்த வம்பு வழக்கு அப்படின்னு வரும் பொழுது எதிரி எப்படியெல்லாம் யோசிக்கிறார், அவங்க என்னென்னலாம் வியூகம் பண்றாங்க அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. ஏன் அப்படின்னா இவர்களே இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் ஒரு எதிரியை போல் யோசித்து அந்த எதிரி என்னென்ன மூமெண்ட் பண்ணுவார், என்னென்ன விஷயங்களை இப்பொழுது அந்த எதிரி செய்யக்கூடிய ஆற்றல் இவங்களே பேசிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களெல்லாம் அந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது ஏதோ புலம்பிக் கொண்டும் கொஞ்சம் குழப்பிக் கொண்டும் இருப்பது போல் தெரிந்தாலும் இறுதியில் இவர்கள் ஜெயிப்பார்கள். இது மறைமுக ராசி அப்படிங்கிறதுனால மறைக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். அது என்ன சார் மறைக்கப்பட்ட விஷயம் அப்படின்னா, இப்போ நிறைய அந்த high level police officers, criminology, forensic science, அதாவது இந்த குற்றவியல்லாம் இப்போ சொல்கிறாங்க பாருங்க. ஒரு எதிராளி, ஒரு குற்றம் செய்யக்கூடிய நபர் எப்படியெல்லாம் யோசிப்பாரோ அதை போல் யோசிக்கக்கூடிய ஆற்றல், இந்த தவறை பண்ணிட்டு அவங்க எப்படி தப்பிச்சிருப்பாங்க, எப்படி ஓடுவாங்க அப்படிங்கிறத கூட கெஸ் பண்ணி ஒரு எதிரியை போல் யோசித்து இறுதியில் அவர்களை பிடித்து விடுவார்கள். இறுதியில் இவர்கள் தான் ஜெயிப்பார்கள். ஆனால் என்ன பிரச்சனைனா, அது காலம் வரைக்கும் இவர்கள் அதிகப்படியான சோதனைகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. அதாவது ரொம்பவும் கஷ்டம், நஷ்டம், தோல்விகளை சந்தித்து சந்தித்து பராக்கிரமசாலிகளாக, வைராக்கியம் நிறைந்தவர்களாக, பலசாலிகளாக, வீரம், விவேகம், தீர்க்கம் நிறைந்தவர்களாக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பின்னாளில் மாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. முழு பலம் நிறைந்தவர்களாக நாம் இவர்களை காண முடியும். அசைக்க முடியாத ஒரு இடத்திற்கு பின்னாளில் இவர்கள் கண்டிப்பாக வருவார்கள். பொறுமையாகவும் விவேகமாகவும் அவர்கள் தங்களது வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும். அதாவது இவர்கள் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனாலையும், விறுவிறுவின்னு மேலே வரக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனாலையும் அதிகமான சூழ்ச்சிகளையும் சங்கடங்களையும் துரோகங்களையும் இவருடன் இருப்பவர்களை இவர்களுக்கு ஏற்படுத்தி விடுகிறார்கள். அதனையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும், பிறகு இதனால் அந்த எதிர்நபர் இவருக்கு ஒரு எதிரியாக மாறுவதும், ஆரம்பத்தில் ஒரு தோல்வியை அவரிடம் அடைந்த பிறகு அந்த எதிரியை வெல்வதுமாக நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது.
இப்போ என்னன்னா, இப்போ எதிரியை இவர்கள் தான் ஜெயிக்க போகிறார்கள்ங்கிறது கன்ஃபார்ம். இதையே நம்ம வாழ்நாள் முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் சரி, இதுவே ரிப்பீட் ரிப்பீட் என்று வந்து கொண்டிருக்கும் பொழுது இது கடினமான ஒரு மன உளைச்சலையும் நம்மால் மிச்ச வேலைகளை கான்சென்ட்ரேட் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையையும் நமக்கு கொடுக்கிறது. பல கடினங்களை சந்தித்தாலும் ஒரு வெறியுடன், ஒரு விடாமுயற்சியுடன் எந்த ஒரு இடத்துக்கு வர வேண்டுமோ கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த இடத்துக்கு வந்து விடுவார்கள். அது வந்த பிறகுதான் இவர்கள் இவ்வளவு பெரிய பராக்கிரமசாலிகள் அப்படிங்கிறது இவர்களுடைய எதிரிகளுக்கும் தெரிய வரும். அதாவது எப்பொழுதும் விட்டு கொடுக்கக்கூடிய நபர்களாகவும், அட்ஜஸ்ட்மெண்ட் டு the core செய்யக்கூடிய நபர்களாகவும், தனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல தங்களுடன் இருப்பவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று நினைப்பவர்களாகவும், அதிகமாக விட்டு கொடுத்து செல்பவர்களுமாகத்தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இவர்களுடைய மரியாதை என்பது குறைக்கப்பட்டால், யாராவது இவர்களை மட்டம் தட்டி பேசிவிட்டாலோ, அல்லது இவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறை கூறினாலோ, இவங்களுடைய ரொம்ப உணர்வுகளை டிஸ்டர்ப் பண்ணினாலோ, இல்லைன்னா இவர்களை நன்றாக உபயோகித்து விட்டு தூக்கி போட்டாலோ, இவர்களால் வெளியில சொல்ல முடியாத ஒரு மன பயம், ஒரு மன தோல்வி அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இந்த இடத்தில்தான் நல்லா இருக்கக்கூடிய ஒரு விருச்சிக ராசிக்காரரை மற்றவர் எதிராளியாக மாத்துகிறார். இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, ஆறாம் இடத்தில் சனி என்பவர் நீசம். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது தொழில் போட்டியை குறிகாட்டக்கூடிய இடம். சனி என்பவர் கர்ம காரகன். அப்போ இவர்களுடன் தொழிலில் பயணித்த நபர்களே இவர்களுக்கு போட்டியாளர்களாக வருகிறார்கள். அந்த இடத்தில் வந்து ஆறாம் இடத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி என்பதனால் அந்த எதிராளியை உருவாக்குபவர் இவர்தான், இவரை அவர்தான் எதிராளியாக மாற்றுகிறார். இந்த சனி என்பவர் இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் உச்சம். அப்போ இவருடன் பயணிக்கக்கூடிய நபர் என்பவர் இவருக்கு கடுமையான செலவுகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் 12ஆம் வீட்டில் ஆட்சியாக அமர்ந்து ஓப்பனா சொன்னா பல நேரங்களில் இவர்களை தூங்க விட முடியாத ஒரு அளவுக்கு இவர்களுக்கு இன்னல்களை கொடுக்கக்கூடிய நபராக மாறுகிறார்கள். இப்போ இதையும் தவிர விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய காதல் வயப்படுவதுண்டு. ஏன் அப்படின்னா, இவர்களுக்கு 5ஆம் இடத்தில், அதாவது மதி மயங்கக்கூடிய இடத்தில் இந்த சுக்கிரன் என்பவர் உச்சமடைவதனால் அந்த லவ் மேல இவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு என்பது அதிகமாக வருகிறது. ஆனால் இந்த ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது ஆஃப்டர் மேரேஜ் இவர்களிடம் கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படுகிறது. இதன் காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் என்பவர் உச்சம். இந்த சந்திரன் என்பவர் இவர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம். அப்போ திருமண வாழ்வு அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது வயதில் மூத்த பெண்கள் அப்படின்னா அது ரிலேஷன்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். அதாவது வயதில் மூத்த நபர்களால் நிறைய இடங்கள்ல விருச்சிக ராசிக்காரர்களுடைய மேரேஜ் லைஃப் என்பது ஃப்ளாப் ஆகிறது. அதாவது நன்றாக போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த திருமண வாழ்வுங்கிறது ஒரு தேர்ட் பர்சன், அதுவும் வயதில் மூத்த பெண்மணி உள்ள வரும் பொழுது இவங்களுக்குள்ளர இருக்கிற ஒரு அட்டாச்மெண்ட் என்பது விலகுகிறது. இவர்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு என்ற கிரகம் இவர்களுக்கு பாதகஸ்தானத்தில் தான் உச்சமடைகிறது. அப்போ இதனால் திருமண வாழ்வில் நிறைய பிரச்சனைகளை ஏற்பட வேண்டிய சூழ்நிலை. அதையும் மீறி இவர்களுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் என்பவர் இவர்களுக்கு 11ஆம் வீட்டில் நீசம். அந்த இவர்களுடைய 11ஆம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு 6ஆம் வீடாக வருகிறது. அப்போ அந்த திருமண வாழ்வை நடத்துவதற்கு கூட நிறைய இடங்கள்ல ஒரு பெரிய கடனை வாங்கி அதன் மூலம் அந்த ஃபேமிலி லைஃபை டிராவல் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இதையும் தவிர இவர்களே இவர்களுக்கு பாதகஸ்தானத்தில் போய் நீசம் அடைகிறார்கள். இப்போ இவர்களுடைய பாதகஸ்தானம்ங்கிறது மேஷத்திலிருந்து பார்க்கும் பொழுது 4ஆம் வீடாக வருகிறது. 4ஆம் வீடு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வீடு, வாகனம், மாத்துர்ஸ்தானமாக வருகிறது. ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய போட்டி, எதிரி தொல்லை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுக்கு நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் போகிறார்கள். இதையும் தவிர இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், சகோதரர்களோட அந்த இடத்துல பிரிவினை, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்து தகராறு, பூமி வாங்கினதுல பிரச்சனை, வாங்கின பூமியில வீடு கட்டும்போது பாதியில நிற்கிது, வேற ஒருத்தர் வந்து உரிமை கொண்டாடுறாரு, இது என்னுடைய இடம்னு சொல்றாரு, அதனால எனக்கு பிரச்சனை. தனஸ்தானாதிபதி பாதகஸ்தானத்துல அப்போ வம்பு வழக்கு, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள். 10ஆம் அதிபதி சூரியன் என்பவர் இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் நீசம். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் வம்பு வழக்கு பிரச்சனை. இது எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக வருகிறது.
வரிசையாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்னென்ன தீர்வு, ஜாதகத்தை எப்படி புரட்டி போட்டால் நம்ம இதிலிருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய்க்கு உண்டான கிரகம்ங்கிறது முருகன் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக அங்காரகன், அதாவது முருகன் வழிபாடு நம்ம செய்யணும். அறுபடை முருகன் கோயிலுக்கும் போகணும். திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, திருத்தணி, இந்த மாதிரி கண்டினியூஸாக 6 முருகன் கோயிலுக்கும் ஒரே டூரில் போகணும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் வழிபாடு இவங்களுக்கு நிறைய விஷயங்களில் ஒரு முற்றுப்புள்ளியை ஏற்படுத்தும். அதாவது நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். அதையும் தவிர இவர்களுக்கு குரு என்ற கிரகம் தனஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதனால் இந்த குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராக மோதிரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா கோல்டு ரிங்கில் வச்சு வலது கை ஆள்காட்டி விரல்ல போடணும். நம்மளுடைய நடிகர் அஜித் குமார் தலை என்று அழைக்கப்படக்கூடிய அவர் இந்த மஞ்சள் புஷ்பராகத்தை போட்டிருப்பதும் தொடர்ச்சியாக குரு வழிபாடு, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது சாய்பாபாவாக இருக்கலாம், இல்லை ராகவேந்திரராக இருக்கலாம், அல்ல ரமண மகரிஷியாக இருக்கலாம், அல்லது ஆதிசங்கரர், ராமானுஜர், நீங்கள் யாரை குருவாக ஏற்றுக்கொண்டுள்ளீர்களோ, அது சித்தராக இருக்கலாம், மௌனசாமியாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த குரு வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸு, ஒரு வன்மம், ஒரு போர்க்குணம், ஒரு பிடிவாதம், இது அனைத்தையும் கட்டுப்படுத்தி உங்களுக்குள் ஒரு சாந்தத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இப்போ உங்களுடைய இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு வழிபாடு, மஞ்சள் புஷ்பராகம் கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது. எல்லோ அண்ட் ரெட் கலர்ஸ் தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய வாகனங்களில், உங்களுடைய வீட்டில் நீங்கள் வியாபாரம் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த லோகோவில், இன்டீரியர்ஸில், லக்கி கலர்ஸில் யூஸ் பண்ணலாம். இந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வம் முருகன்கிறதுனால இந்த வேல் நீங்கள் ஒரு சின்னமாக உங்களுடைய லோகோவில் யூஸ் பண்ணலாம். இந்த டிரான்ஸ்போர்ட்டு, ட்ராவல்ஸ் போன்ற வாகனங்கள்லாம் வைத்திருக்கும் பொழுது அதில் அந்த வேல் படத்தை நீங்கள் வரைந்தால் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதையும் தவிர உங்களுடைய வீடுகள்லாம் நம்ம பிரதானமாக முருகன் வழிபாடு, குரு வழிபாடு செய்யும் பொழுது நல்ல அனுகூலமான பலன்களை பெற முடியும். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறது இந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். அப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சேகரிப்பது, அது உண்டான அந்த போஸ்டர்ஸ் வீட்டில் உபயோகிப்பது, இது கூட உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் ஸ்போர்ட்ஸில் ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் செய்யக்கூடிய நபர்கள்.
இவர்களுக்கு ஜீவனாதிபதியாக வரக்கூடியது இந்த சூரியன் என்ற கிரகம். இந்த சூரியன் என்பது அரசாங்கத்தை குறிகாட்டக்கூடியது. அப்போ ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் உச்சம் இல்லை சுபபலம் பெற்றிருந்தால் சூரியனுக்கு உண்டான சன்ரைஸ் ஃபோட்டோஸு, சூரியன் இருக்கக்கூடிய சீனரி ஃபோட்டோஸு, சூரியனுடைய சிம்பல், அதனுடைய டேட்டூஸு, காப்பர் இல்லைன்னா பிராஸில் இந்த சூரியனை போல இமேஜஸ் எல்லாம் நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கிது. இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய வீடு அலுவலகங்களில் வைத்திருக்கும் பொழுது நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதன் மூலம் ஒரு மோட்டிவேஷன், அதிலிருந்து ஒரு நல்ல எனர்ஜி டைனமிக்காக இருப்பது, வாடிக்கையாளர்கள் வந்து இருக்கும் பொழுது ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணி அதன் மூலம் நிறைய வியாபார வாய்ப்புகளை பெறுவது, இதெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கும். இதையும் தவிர இவர்களுக்கு லக்கி நம்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்பர் 1 அண்ட் நம்பர் 3. இந்த 3 வந்து டேட்லேயோ இல்லை கூட்டு எண்லேயோ 6 இல்லாத போது யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் அவர்கள் உபயோகிக்கும் போது நல்ல ஒரு வெற்றியும் அபிவிருத்தியும் இவர்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்கள் இதையும் தவிர இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது இந்த புதன் என்ற கிரகம். இந்த புதன் என்பது புத்திசாலித்தனத்தை குறிக்காட்டுவது. ஸோ ரொம்பவும் புத்திசாலித்தனம் நிறைந்த ஒரு விஷயம், ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் கொஞ்சம் இவர்கள் கோட்டை விட்டு விடுவார்கள். அதாவது ஒரு குறிப்பான ஏதாவது ஒரு டெக்னாலஜியை நம்ம கொண்டு வரோம், இனோவேட்டிவான ஒரு டெக்னாலஜியை கொண்டு வரோம், இல்லைன்னா ஒரு பெரிய கடன் வாங்குகிறோம், அதன் மூலமாக நம்ம வந்து அபிவிருத்தி பண்ண போகிறோம், ஒரு இடம் வாங்க போகிறோம், பிளாட்டு போட போகிறோம், லே அவுட் போட போகிறோம்னு சொல்லி அந்த கடனை வாங்கி கொண்டு கதவை மூடிவிட்டு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. சார் இதுக்கு என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டால், இவர்களுக்கு தனஸ்தானத்துக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியது இந்த குரு என்ற கிரகம்தான். அப்போ உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீங்கள் அந்த குருவை நாடி இந்த விஷயம் பண்ணலாமா வேண்டாமா, அதாவது ஒரு கடன் வாங்கும் பொழுது அந்த கடனில் உள்ள எக்ஸ்பர்ட் யார், இல்லை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு பெரிய ஒரு இயந்திரம், ஒரு ஜேசிபி மிஷின் வாங்கும் பொழுது இல்லை ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கும் பொழுது அது சம்பந்தப்பட்ட குரு யார், பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத அந்த குருவின் ஆலோசனை கேட்ட பிறகு பண்ணினால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் எங்கே தடுக்கி விழுவார்கள், எவ்வாறு அது நடக்காமல் இருப்பது, எவ்வாறு ஜெயிப்பது, ஜாதகத்தை எவ்வாறு புரட்டி போடுவது போன்ற அனைத்து விஷயங்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. உங்களது நண்பர்களோ அல்லது உறவினர்களோ விருச்சிக ராசியாகவோ விருச்சிக லக்னமாக வந்தால் இந்த பதிவை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.